தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். சோழ மன்னன் கிள்ளிவளவனுடைய அரண்மனை இரவு நேரம். அரண்மனை அறையில் ஒளிரும் அந்த மங்கலான வெளிச்சம். 7 அரசர்கள் ரகசிய ஆலோசனையில் பேசிக் கொண்டிருந்தார்கள். சோழ அரசன் கிள்ளிவளவன் இருமாப்போடு சொல்லிக் கொண்டிருந்தான். தென்னாட்டின் அரியணைக்கு வந்திருப்பவன் வெறும் ஒரு சிறுவன். அவன் ஆட்சியை நாம் முறியடித்தால் அவனது தென்னாடு, அந்த பொன்னாடு நம் கைவசம் வந்துவிடும். அதை கேட்ட சேர மன்னன் சொன்னான், ஆம் சோழ அரசே, மதுரையில் செல்வ செழிப்பு நம் கண்களை உறுத்திக் கொண்டே இருக்கிறது. இந்த தருணம் நமக்கு சாதகமானது. அப்பொழுது அங்கே இருந்த ஒரு வேளிர் தலைவன் சொன்னான், ஆனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அரசே. அந்த பாண்டியன் சிறுவனாக இருந்தாலும் மாங்குடி மருதனாரால் வளர்க்கப்பட்டவன். அவனது படைகள் வீரமிக்கவை. அதை கேட்ட கிள்ளிவளவன் சொன்னான், <laughs> நம் 7 அரசுகள் ஒன்றிணைந்து ஒரு சிறுவனை எதிர்க்க அஞ்சுவதா? அவன் இன்னும் தாய்ப்பால் மனம் மாறாதவன். அதை கேட்டு அனைவரும் சிரித்தார்கள். அப்பொழுது மற்றொரு தலைவன் சொன்னான், அரசே, அவனை நம் நாட்டுக்குள், நம் இடத்திற்குள், நம் மண்ணுக்குள் இழுத்து வர வேண்டும். அதற்கு தந்திரமாக ஏதாவது செய்ய வேண்டும். அதை கேட்ட சோழன் சொன்னான், அதற்கான சூழ்ச்சியை ஏற்கனவே வகுத்து விட்டேன். அவனை இளையவன், பால்குடி மாறாத சிறுவன் என்றெல்லாம் இழிவாக பேசிய செய்தியை நான் அனுப்பியுள்ளேன். அவனது இளம் ரத்தம் இந்நேரம் கொதிக்க ஆரம்பித்திருக்கும். பிறகு அனுபவம் இல்லாத அவன் இங்கே வருவான், நம் கையால் விண்ணுலகம் செல்வான் என்று சோழன் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே தூதன் ஒருவன் படபடப்போடு நுழைந்தான். அரசே, அரசே, ஒரு அவசர செய்தி. தென்னாட்டு மன்னன் அந்த பாண்டிய சிறுவன் தனது படையை திரட்டி புறப்பட்டு விட்டான். அவனது கோபம் எரிமலை போல கொந்தளிக்கிறது அரசே. அதை கேட்ட சோழன் திடுக்கிட்டான். இவ்வளவு விரைவாகவா? எங்கே இருக்கிறான் அவன்? அரசே, எரிபறந்தெடுத்தல் முறையில் படைகள் முன்னேறி வருகின்றன அரசே. நம் எல்லை கிராமங்கள் எரிந்து கொண்டிருக்கின்றன. தலையாலங்கானத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது அந்த படை அரசே. மேலும் அவன் ஒரு சபதம் எடுத்துள்ளான் அரசே. என்ன சபதம்? பாண்டியனுடைய சபதத்தை தூதுவன் சொல்ல அதை கேட்ட சோழன் மட்டுமல்ல, அந்த மற்ற 6 அரசர்களும் உறைந்து போனார்கள். அந்த சபதம் என்ன? அந்த சிறுவனான பாண்டிய அரசன் யார்? அவன் பின்பற்றிய அந்த போர் முறை என்ன? ஒரு அரசனுக்கு எதிராக ஒரு அரசன் போர் புரிவது என்பது இயற்கை. ஆனால் 7 அரசர்கள் ஒன்றிணைந்து ஒரு சிறுவனை எதிர்ப்பது என்பது தமிழ் மண்ணில் நடந்திராத ஒரு நிகழ்வு. அந்த விந்தையை தகர்த்தெறிந்த மாவீரனுடைய கதையே இல்லை இல்லை, வரலாறே இந்த தலையாலங்கான போருடைய வரலாறு. செங்குருதியால் சிவந்த சரித்திரத்தில் சிறகடித்து பறக்கும் சிறுவனுடைய சாகசம் இது. புறநானூறும் அகநானூறும் புகழ்ந்துரைத்த வீர காவியம் இது. மதுரை காஞ்சியும் நெடுநல் வாடையும் மகிழ்ந்து பாடிய நாயகன் இந்த பாண்டியன். அவன்தான் உலகம் போற்றும் அளவுக்கு ஒரு யுத்தத்தின் தலைவனாக இருந்தவன். தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழிய பாண்டியன். அந்த பாண்டியனை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். ஆகவே இந்த பதிவை நீங்கள் கடைசி வரை பார்ப்பதற்கு முன்னால் நம் deep talks Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். சங்ககால தமிழ்நாட்டின் தென்பகுதியை ஆண்ட சங்ககால பாண்டிய அரசன் பூதப்பாண்டியன். அவருடைய மறைவுக்கு பிறகு இவருடைய மனைவி கோப்பெருங்கோப்பெண்டு எனும் நல்லாள் கூடவே இறந்து போனார். அப்பொழுது அவர்களுக்கு 30 வயது இருக்கலாம். அரசனுடைய இறப்புக்கு பிறகு நாட்டை ஆள்வது யார் என்ற கேள்விக்கு இடம் தராமல் இளம் வயதிலேயே அரியணை ஏறினார் நெடுஞ்செழிய பாண்டியன். குழந்தை பருவத்திலேயே குடிமக்கள் நலம் காக்க முடிசூடிய வீரன் இவன். அதற்கு சான்றாக இருப்பது அவருடைய கழுத்தில் இருந்த ஐம்படை தாலி. இன்று திருமணத்தில் கட்டப்படும் தாலி போல்தான். ஆனால் அந்த காலத்தில் இது திருமணத்திற்கு அல்ல, ஒரு வகை காவலுக்காகவே குழந்தைகளுக்கு அது அணியப்பட்டது. பண்டைய தமிழ் பாரம்பரியத்தில் குழந்தைகள் அணியும் ஒரு விசேஷமான பாதுகாப்பு அணிகலன் இது. ஐம்படை என்றால் 5 வகையான ஆயுதங்கள் அல்லது படைக்கருவிகள் என்று பொருள். இந்த தாலியில் 5 விதமான ஆயுதங்களுடைய சிறிய உருவங்கள் அல்லது அடையாளங்கள் குறிக்கப்பட்டிருக்கும். சங்கு, சக்கரம், வில், வாள், தண்டம் என்ற இந்த ஆயுதங்கள் அதில் பொறிக்கப்பட்டிருக்கும். இன்று குழந்தைகளுக்கு ஒரு காவலாக கட்டும் தாயத்துடைய ஆதி வடிவம்தான் இந்த ஐம்படை தாலி. ஆக ஐம்படை தாலியோடுதான் அரியாசனம் ஏறினார் நெடுஞ்செழிய பாண்டியன். அந்த அளவுக்கு சிறுவனாக இருந்தான். ஒரு நாட்டின் அரசன் இப்படியான குழந்தைகள் காவலுக்கு சிறுவயதில் அணியும் ஐம்படை தாலியோடு இருக்கும்பொழுது அந்த நாட்டை சுற்றியிருக்கும் எதிரிகள் எப்படி அமைதி காப்பார்கள்? மதுரையை மையமாக கொண்ட பாண்டிய நாட்டை சுற்றி வடமேற்கில் வலிமையான சேரர்கள், வடகிழக்கில் செல்வாக்கு மிக்க சோழர்கள் மற்றும் பல சிற்றரசர்கள் பாண்டிய நாட்டுக்கு எதிரிகளாக இருந்தார்கள். பாண்டிய நாட்டின் செழிப்பான வளங்கள், கடல் வர்த்தக துறைமுகங்கள், முத்துக்கள் மற்றும் மலை வளங்கள் மீது எதிரிகளுக்கு ஒரு பார்வை இருந்தது. இந்த தருணத்தில்தான் நெடுஞ்செழியன் சிறு வயதில் அரியாசனம் ஏற மற்ற அரசர்கள் இதை தங்களுக்கு ஒரு சாதகமாக பார்த்தார்கள். இளையவன் இவன் என்று எள்ளி நகையாடினார்கள். பாண்டிய நாட்டை அபகரிக்க எண்ணிய சோழன் கிள்ளிவளவன், சேரன் யானைக்கண் சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை, அழுந்தூர் வேளிர்திதியன், பொருணன், எருமையூரன், இருங்கோவேண்மான், தகடூரின் எழினி. இவ்வாறு இந்த 7 அரசர்கள் ஒரு கூட்டணி அமைத்து தமிழகத்தின் தென்பகுதியை கைப்பற்றுவதை நோக்கமாக கொண்டு போருக்கு திட்டமிட்டார்கள். ஆனால் வரலாறு வேறு விதமாக எழுதப்படப் போவதை அவர்கள் அறியவில்லை. ஆனால் சிறுவனான நெடுஞ்செழியனோ இளம் வயதிலேயே மாங்குடி மருதனார் என்ற பெரும் புலவரை ஆசானாக கொண்டு கல்வியிலும் போர்க்கலையிலும் தேர்ச்சி பெற்றவனாக இருந்தான். மேலும் பாண்டிய படையின் திறமையான படைத்தலைவன் பழையன் மாறன் என்பவர் பல்வேறு போர் பயிற்சிகளையும் போர் நுணுக்கங்களையும் கற்றுக் கொடுத்தார். இந்த நிலையில்தான் அவர்களுக்கு ஒரு செய்தி எட்டியது. காலை பொழுதின் கதிரவனின் அந்த பொன்னொளி மதுரையின் அரண்மனை கூடத்தில் படிந்திருந்தது. 7 அரசர்களுடைய தூதுவர்கள் கழுத்தில் ஐம்படை தாலியோடு இருக்கும் நெடுஞ்செழியன் முன்னால் அமர்ந்திருந்தார்கள். அவர்களுடைய கண்களில் அச்சமும் அதே நேரத்தில் இளையவனை ஏளனமாக பார்க்கும் பார்வையும் இருந்தது. இள வயதிலேயே காலம் சென்ற பூதபாண்டியன் வழிவந்தவன் நீ. ஆனால் எங்கள் மன்னர்கள் எதிர்க்கும் திறன் உன்னிடம் இல்லை. தலையாலங்கானம் என்ற களத்தில் எங்கள் 7 மன்னர்களும் உனக்காக காத்திருக்கிறார்கள். போர்க்களத்தில் சந்திப்போம் என்று கூறி சென்றார்கள். அவர்கள் சென்ற பிறகு அரண்மனையை சூழ்ந்த அமைதி பயங்கரமாக இருந்தது. இளம் மன்னன் நெடுஞ்செழியனுடைய கண்களில் தீப்பொறி பறந்தது. இள வயதில் அரசு கட்டிலில் அமர்ந்த இவனை சற்றும் மதிக்காமல் போருக்கு அழைத்த 7 பேருக்கும் தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற உறுதி அவன் உள்ளத்தில் எழுந்தது. எளியவன் என்று எண்ணி எதிர்த்தார்கள் எனில் இளமை தளிர்க்கும் என் வாளுடைய கூர்மை அவர்களுக்கு தெரியவில்லை என்று உரத்த குரலில் கூவினான் நெடுஞ்செழியன். புலவர் மாங்குடி மருதனார் அவன் அருகே வந்தார். மன்னா, அறிவின் ஆற்றலும் ஆயுதத்தின் வலிமையும் ஒன்றாக இருந்தால்தான் வெற்றி கிட்டும். 7 வேந்தர்களும் ஒன்றிணைந்தால் பெரும் சக்தியாக மாறுவார்கள் என்று சொன்னார். அதை கேட்ட நெடுஞ்செழியன் சிரித்தான். புலவரே, ஒரு சிங்கத்தை 7 நரிகள் சேர்ந்து எதிர்த்ததாக வரலாறு எங்கும் இல்லை என்று நிறுத்தி தன்னை சுற்றியிருந்த படைத்தளபதிகள், அமைச்சர்கள், புலவர்களை பார்த்து மேற்கொண்டு தன் சபதத்தை சொன்னான் நெடுஞ்செழியன். இன்று நம் முன் நிற்கும் சவால் சாதாரணமானதல்ல. 7 பெரும் அரசுகள் ஒன்றிணைந்து நம்மை அழிக்க வந்துள்ளன. நமது பாண்டிய நாட்டின் வளத்தையும் வீரத்தையும் வரலாற்றையும் அழிக்க துடிக்கின்றன. அவர்கள் என்னை இளையவன் என்று நினைக்கிறார்கள். நான் அரியணையில் அமர்ந்து சில காலங்களே ஆகின்றன என்பதால் என்னை எளிதில் வீழ்த்திவிடலாம் என்று எண்ணிவிட்டார்கள். ஆனால் அவர்கள் அறியாதது ஒன்று உண்டு. நான் வெறும் சிறுவன் மட்டுமல்ல. நான் பல்யாகச்சாலை முடுக்குடுமி பெருவழுதியின் மரபில் வந்தவன். பாண்டிய வீர மரபின் வாரிசு நான். என் ரத்தத்தில் பாய்வது வீரம், என் நாடு நரம்புகளில் ஓடுவது புகழ், என் மூதாதையர்களுடைய ஆசிகள் என்னோடு இருக்கின்றன. அதனால்தான் இன்று உங்கள் முன்னால் என் உறுதிமொழியை அறிவிக்கின்றேன். இது சாதாரண உறுதிமொழி அல்ல, என் வஞ்சினம். இது என் உயிருக்கு நிகரான ஒரு சபதம். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
என் நாட்டை எக்காரணம் கொண்டும் அழிக்க வந்த இத்துணை எதிரிகளை, என்னை இளையவன் என்று சொல்லி சிரித்தவர்களை நான் போர்க்களத்தில் நேருக்கு நேர் நின்று அவர்களை முழுமையாக முறியடித்து அவர்களுடைய முடியையும் முரசையும் கைப்பற்றுவேன். அவர்களுடைய யானைகளும் குதிரைகளும் பதாகைகளும் என் காலடியில் விழும். அவர்களுடைய அகம்பாவம் என் வாள் முனையில் சிதறும். ஒருவேளை அப்படி செய்ய என்னால் முடியவில்லை என்றால் என் குடிமக்கள் என்னை கொடுமையான அரசன் என்று சொல்லி எள்ளி நகையாடட்டும். அவன் அரசனாக இருக்க தகுதியற்றவன் என்று கண்ணீர் சிந்தி புலம்பட்டும். மாங்குடி மருதன் போன்ற சிறந்த புலவர்கள் என்னை புகழ்ந்து பாடாமல் வெறுத்து ஒதுக்கட்டும். புலவர்கள் பாட தகுதியற்ற நாடாக எண்ணி அவர்கள் என் நாட்டை விட்டு வெளியேறட்டும். வள்ளல்தனம் காட்ட முடியாத அளவிற்கு என் பொக்கிஷம் காலியாகட்டும். அரண்மனை கதவுகளில் என்னிடம் ஏழையின் காரணமாக பொருள் கேட்டு நின்று கையேந்தி நாடாள்பவனே எங்கள் பசியை போக்கு என்று கதறும் பொழுது என்னிடம் ஒன்றுமில்லை என்று சொல்லும் இழிநிலை என்னை வந்தடையட்டும். பகைவர்கள் என் மார்பில் வாளை அழுத்தி என் இதயத்தை பிழிந்தால் வறுமை என்னை வந்தடையட்டும். ஆனால் கவலை வேண்டாம், இது எதுவும் நடக்காது. அவர்களுடைய முடியையும் முரசையும் கைப்பற்றுவேன். இவ்வாறு தன்னை இழிவாக பேசியதை அறிந்த நெடுஞ்செழியன் கொதித்தெழுந்து தன் சபதத்தை இப்படி சொல்லி முடித்தான். அன்றிரவு அரண்மனையில் யாரும் உறங்கவில்லை. ஆயுதங்கள் தீட்டப்பட்டன, யானைகள் அலங்கரிக்கப்பட்டன, தேர்கள் தயார் செய்யப்பட்டன. காலை வெயில் பரவும் முன்பு ஒரு பெரும் படை தலையாலங்கானம் நோக்கி புறப்பட்டது நெடுஞ்செழியன் தலைமையில். அன்று இரவு தூதுவன் வழியாக நெடுஞ்செழிய பாண்டியன் செய்த அந்த சபதம் 7 அரசர்களுக்கு வருகிறது. மேலும் பாண்டியன் அவர்கள் நிலத்திற்கே வந்து போர் புரிய போகிறான் என்ற கூடுதல் தகவலும் வந்தது. ஆனால் அதற்காக பாண்டியன் செய்த காரியம்தான் அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்தது. பாண்டியர்கள் பயன்படுத்திய போர் தந்திரம்தான் எரிபறந்தெடுத்தல். அவன் போருக்கு படையோடு வரும்பொழுது எதிரி படைகளுடைய முன்னேற்றத்தை தடுக்க, குழப்பத்தை ஏற்படுத்த நெடுஞ்செழியன் எதிரிகளுடைய நகரங்களுக்கு தீ வைத்து அழித்தான். இதனால் அந்நகரங்களில் வசிக்கும் மக்கள் கூட்டம் கூட்டமாக வெளியேற வைத்து எதிரி படைகளுடைய அந்த முன்னேற்றத்தை தடுத்தான் நெடுஞ்செழியன். அந்த 7 அரசர்களும் எண்ணியிருந்தால் பாண்டிய நாட்டுக்குள்ளே சென்று படையெடுத்திருக்கலாம். ஆனால் நெடுஞ்செழியனை சிறுவன் என்று எண்ணியதால் அவனுக்கு போருக்கு அழைப்பு விடுத்தால் அவன் நம் நாட்டுக்கு வந்து மன்னிப்பு கேட்பான் என்று எண்ணியிருக்கலாம். அல்லது நீண்ட தூரம் படைகளோடு வந்தால் அவர்கள் களைத்து விடுவார்கள், பிறகு அவர்களை முறியடிப்பதும் எளிது என்று எண்ணியிருக்கலாம். ஆனால் அதையே அந்த இளம் நெருப்பு இளம் பாண்டியன் அந்த நெடுஞ்செழியன் அதே எதிரிகளுக்கு பயமாக மாற்றி காட்டினான்.
இவ்வாறு முன்னேறி முன்னேறி எதிரிகளுடைய பகுதியான தலையாலங்கானம் வந்தது பாண்டிய படை. போர் நடந்த இடம் இன்றைய திருவாரூர் கும்பகோணம் சாலையில் உள்ள தலையாலங்காடுதான். தமிழ் மயங்கிய தலையாலங்கானம் என புலவர் குடப்புலவியனார் வர்ணிக்கும் இந்த போர்க்களத்தில் தமிழக வீரம் முழுவதும் பொங்கி எழுந்தது. போர்க்களத்தில் பாண்டியன் நெடுஞ்செழியன் எப்படி இருந்தான் என்று புலவர் இடைக்குன்றார் கிழார் இவ்வாறு சொல்கிறார். சிறு வயதில் கால்களில் அணியும் கிண்கிணி போன்ற அணிகலன்களை களைத்து வீரத்தின் அடையாளமான கழல்களை அணிந்திருந்தான். தன் குடுமியை களைத்து பாண்டிய மன்னர்களுக்கு அடையாளமான வேப்பிலை தழையை சூடியிருந்தான். குழந்தைகள் கையில் அணியும் காப்பை நீக்கி வில்லை ஏந்தி கம்பீரமாக நின்றான். சிறுவர்கள் அணியும் ஐம்படை தாலியை கூட கழற்றாமல் ஒரு நெடிய தேரில் நின்றபடி காணப்பட்டான் நெடுஞ்செழியன் என்று அவர் சொல்கிறார். எந்த ஐம்படை தாலியை வைத்து அவனை சிறுவன் என்று ஏளனம் செய்தார்களோ அதையே கட்டி போர்க்களத்தில் நின்றான் நெடுஞ்செழியன். அப்பொழுது அவனுக்கு ஒரு 13-இலிருந்து 15 வயது இருக்கலாம். தூரத்தில் இரு பெரும் படைகள் அணிவகுத்து நிற்கின்றன. ஒரு பக்கம் 7 அரசர்களுடைய கூட்டுப்படை, நூற்றுக்கணக்கான கொடிகள், குதிரைகள், யானைகள், தேர்கள், வீரர்கள். மறுபக்கம் ஒற்றை கொடியோடு பாண்டியப்படை. சோழப்படை தலைவன் கண்களை குறுக்கி தூரத்தை பார்த்து சொன்னான், அவனா அது? கழுத்தில் ஐம்படை தாலியோடு நிற்கும் அந்த இளஞ்சிறுவனா நெடுஞ்செழியன் <laughs> என்று கேலியாக சிரித்தான். அதை கேட்ட சேரப்படை தலைவன் சொன்னான், ஆமாம், அவன் இன்னும் குழந்தை பருவத்தை விட்டு வரவில்லை. ஆனால் அவன் கண்களில் ஏதோ ஒரு தீ எரிகிறது. கவனமாக இருப்பது நல்லது. அதற்கு திதியன் சொன்னான் அலட்சியமாக, ஹ, இளையவன் இவன் என்ன செய்துவிடப் போகிறான்? நாம் 7 அரசர்கள் ஒன்றிணைந்தோம், இன்று பாண்டிய நாட்டை கைப்பற்றுவோம் என்று சொல்லி போர் முழக்கம் செய்தார்கள். தூரத்தில் ஒரு பெரிய யானை மீது கழுத்தில் ஐம்படை தாலியோடு நெடுஞ்செழியன் இருந்தான். அவன் முகத்தில் சிறுவனுடைய அந்த குழந்தைத்தனம் இன்னும் தெரிகிறது. ஆனால் கண்களில் அசைக்க முடியாத உறுதி இருந்தது. நெடுஞ்செழியன் தன் படை வீரர்களை பார்த்து சொன்னான், என் வீரர்களே, இன்று நாம் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதப் போகிறோம். அவர்கள் என்னை இளையன் என்று சொல்லி கேலி செய்கிறார்கள். ஆனால் இன்று சூரியன் மறையும் முன் எதிரிகளுடைய முடியும் முரசும் என் கைகளில் இருக்கும், அல்லது என் உயிர் போகும் என்று அவன் கர்ஜனை செய்ய, படை வீரர்கள் ஆரவாரம் செய்ய, நெடுஞ்செழியன் தன் வாளை உயர்த்த போர் முரசு முழங்குகிறது. ஒரு பக்கம் எண்ணிக்கையில் மிகுந்த கூட்டுப்படைகள், மறுபக்கத்தில் வீரத்தில் சிறந்த பாண்டிய படைகள். பாண்டிய நெடுஞ்செழியனின் தேர்ப்படைகளும் யானை படைகளும் எதிரிகளுடைய படைகளை உழுநிலமாக்கி உழுதன. அம்புகள் மழை போல பொழிந்தன. மலையில் தங்கும் குருவிகள் போல அம்புகளால் துளைக்கப்பட்ட எதிரி யானைகளுடைய தும்பிக்கைகள் அருந்து கலப்பைகள் போல நிலத்தில் புரண்டன. தலையாலங்கானம் பகுதி பாண்டிய நாட்டின் வடகிழக்கு பகுதி எல்லையாகவும் சோழ நாட்டின் தெற்கு எல்லையாகவும் இருந்தது. போர்க்களத்தில் நெடுஞ்செழியன் பயன்படுத்திய கடும்பக்கட்டு யானை, அதாவது வேகமாக ஓடும் போர் யானை, அவரது படை பலத்தை மேம்படுத்தியது. பாண்டியன் தனது யானைப்படை, தேர்ப்படை மற்றும் குதிரைப்படை என அனைத்து ஆயுத பிரிவுகளையும் ஒன்றிணைத்து போரை நடத்தினான். ஆனால் ஒற்றுமையற்ற கூட்டுப்படைகளால் ஒன்றிணைந்து போரிட முடியவில்லை. இளமையான வலுமிக்க வீரம் நிறைந்த நெடுஞ்செழியனும் திறமையான படைத்தலைவன் பழையன் மாறனும் வழிநடத்திய பாண்டிய படைகள் மாபெரும் வெற்றி பெற்றன. ஒருவன் மற்றொருவனை வெல்வது என்பது புதுமை அல்ல, அது இயல்பே. ஆனால் ஒருவனே 7 பேரை வென்றது என்பது அதுவே தமிழ் வரலாற்றில் ஒரு திருப்பு முனை என்று புறநானூறு சொல்கிறது. போரில் 7 அரசர்களில் சிலர் உயிரிழந்தார்கள், சிலர் தப்பியோடினார்கள், சிலர் சிறைபிடிக்கப்பட்டார்கள். நெடுஞ்செழியன் தன் சபதத்தின்படி அவர்களுடைய முடி, அதாவது கிரீடத்தையும் வெற்றி முரசுகளையும் கைப்பற்றி தன் வெற்றி சின்னமாக்கினான். போர் முடிந்த பிறகு வெற்றி பெருமிதத்தில் திளைக்காமல் காயமுற்ற வீரர்களை கவனித்துக் கொண்டான். போரின் வெற்றியை விட பெரிது நெடுஞ்செழியனுடைய மனிதாபிமானம். வெற்றி கொண்ட பின்பும் காயமுற்ற வீரர்களை அவன் அரவணைத்தான். அவர்களை புறக்கணிக்கவில்லை. அவர்களுடைய காயங்களை நேரடியாக பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் சொன்னான். அவர் தனது வீரர்களை வெறும் போர் கருவிகளாக மட்டும் கருதாமல் மனிதர்களாக மதித்தான். நெடுஞ்செழியனுடைய இந்த மனிதாபிமானம் அவரை ஒரு சிறந்த தலைவனாக, அரசனாக உயர்த்தியது. காயடைந்த வீரர்களை பார்ப்பதற்காக இரவில் கூட அவர் உறங்காமல் சென்று பார்த்தார் என்று நெடுநல்வாடை பாடல் நெடுஞ்செழியனுடைய இரக்க குணத்தை எடுத்து காட்டுகிறது. இந்த வெற்றியின் காரணமாக அடுத்த 75 ஆண்டுகளுக்கு சேரர் மற்றும் சோழர் பெரிய படையெடுப்புகளை மேற்கொள்ள முடியவில்லை. பாண்டிய நாட்டின் எல்லைகள் விரிவடைந்தன. இவ்வாறு நெடுஞ்செழியன் தனது இளமையையே பலமாக மாற்றி அசாதாரணமான தீர்மானத்தோடு போரை சந்தித்து தன் சபதத்தை நிறைவேற்றி பாண்டியர்களுடைய வெற்றி கொடியை பறக்க செய்தார். இந்த வீர செயல்களால் அவர் தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் என்றும் பசும்பொன் பாண்டியன் என்றும் அழைக்கப்பட்டார். தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியனுடைய காலம் குறித்து ஆய்வாளர்கள் இரண்டு முக்கிய கருத்துக்களை கொண்டுள்ளார்கள். முதல் கருத்து, இவர் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியனுடைய தம்பியான வெற்றிவேற் செழியனுடைய மகன் என்பது. இரண்டாவது கருத்து, இவர் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியனுக்கு முன்னோர் என்பது. முனைவர் வா குருநாதன் இரண்டாவது கருத்தை சரி என்கிறார். சிலப்பதிகாரத்தில் உள்ள இளையவராயினும் படையரது கடியுஞ்செருமான் தென்னர் குல முதலாகலின் என்ற வரிகளை இதற்கு ஆதாரமாக காட்டுகிறார். இந்த வரிகள் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியனை புகழ்கின்றன. மேலும் இவர் இளமையிலேயே பகைவரை வென்ற பாண்டிய மரபை சேர்ந்தவர் என்று குறிப்பிடுகின்றன. மேலும் ஆய்வாளர்களுடைய கருத்துப்படி ஒல்லையூர் தந்த பூதபாண்டியன் இள வயதிலேயே இருந்ததாகவும் அவருடைய மனைவி பெருங்கோப்பெண்டு உடன்கட்டை ஏறியதாகவும் தெரிகிறது. தலையாலங்கானத்து செருவென்றவனை குறிக்கும் பாடல்களும் அவர் இளமையிலேயே அரியணை ஏறியதாக சுட்டிக்காட்டுகின்றன.
அதன்படி அவரது பெற்றோர்கள் 30 வயதிற்குள்ளேயே மறைந்திருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வர முடிகிறது. தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியனுடைய காலம் குறித்த விவாதங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அதற்கு காலம் ஒரு பதில் சொல்லும். நெடுஞ்செழிய பாண்டியன் ஆட்சியில் சிறந்த அரசனாக மட்டுமில்லாமல் சிறந்த புலவனாகவும் திகழ்ந்திருக்கிறான். இவனை புகழ்ந்து பல புலவர்கள் பாடியிருக்கிறார்கள். தானே ஒரு புலவனாக புறநானூற்றில் இடம்பெற்றுள்ள வஞ்சின காஞ்சி பாடலை இயற்றியுள்ளான். ஆக கிண்கிணிகள் கழன்று கழல்கள் பூண்ட சிறுவனுடைய சாதனை சங்க இலக்கியத்தில் மட்டுமல்ல, தமிழர்கள் இதயத்திலும் நிலைத்து நிற்கும் வீரகாவியம். தலையாலங்கான போரின் புகழ் தமிழ் உள்ளவரை தழைத்தோங்கி நிற்கும். இந்த வரலாற்றில் இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். சாதிப்பதற்கும் எதிரிகளை எதிர்கொள்வதற்கும் வயது என்பது ஒரு தடையே கிடையாது. நாம் ஒரு விஷயத்தில் உறுதியோடு இருந்தால் கண்டிப்பாக நம்மால் எதையும் சாதிக்க முடியும் என்பதற்கு இந்த தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழிய பாண்டியனுடைய வரலாறு அதற்கு இன்றும் உதாரணமாக இருக்கிறது. இதுபோல் தமிழர் வரலாற்றையும் தமிழ் வரலாற்றையும் தெரிந்து கொள்ள நம் deep talks Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். பல சுவாரஸ்யமான கதைகளை ஆடியோ புக்காக கேட்க deep talks Tamil audio book சேனலை பாருங்கள். இந்த வரலாற்றை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Deep talks Tamil, நான் உங்கள் தீபன்.